இதை எப்படி பாக்குறீங்க? பெண்களுக்கான பாதுகாப்பு நாம் தமிழர் கட்சி
தமிழகத்துல வந்து தலைவர் பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்து படையில போர் வீரர்களா உருவாக்குனாரோ அதே போலதான் தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சிக்கு பெண்களுக்கு சம வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இது வந்து ஆஹ் திராவிட அரசு வந்து பெண் உரிமை, பெண் சமத்துவம்னு பேசிட்டு இருக்கிறத இருந்த தாண்டி இந்த பெண்களுக்கு வந்து இருநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தி பதினேழு பெண்களுக்கு வேட்பாளராக கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது எல்லா மாவட்ட தொகுதி மாநில பொறுப்பாளர்கள் எல்லாத்துக்குமே பாசறை பொறுப்பாளர் முதல் கொண்டு எல்லாத்துக்குமே பெண்களை வந்து பொறுப்பாளராக போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்கதான் பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்படுது. இப்ப இந்த நிகழ்வுலயே பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் வந்திருப்பாங்கன்னு பா பார்த்திருப்பீங்க. இதே திமுக அரசோ மன்னிக்கணும், திமுக ஆட்சியிலயோ அவங்க பொதுக்கூட்டத்திலயோ பாத்தீங்கன்னா பெண்களுக்கெல்லாம் அதிகமா இருக்கவே மாட்டாங்க. காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தாலும் ஒரு ஓரத்துல உட்கார வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு அந்த அவங்க பேசுறது பொறுமை பத்தாம எந்திரிச்சு போயிருவாங்க. ஆனா அண்ணன் வந்து பேச தொடங்கின ரெண்டு மணி நேரமும் இங்க பெண்கள் உட்கார்ந்து எல்லாத்தையுமே கவனிச்சாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு அடுத்த தலைமுறைக்கு அண்ணன் என்ன பேசுறாங்கிறத காட்டுறதுக்காகவே பெண்கள் வந்து பாத்துக்கிறாங்க. அதே போல கருவுல இருக்கிற குழந்தைங்க கூட கேட்கணுங்கிறனால கர்ப்பிணி பெண்களும் கூட இங்கெல்லாம் வந்து கலந்துருக்காங்க. அப்படி அப்ப என்ன அப்படின்னா இங்க பெண் உரிமை காக்கப்படுது, பாதுகாக்கப்படுது, பெண்களுக்கான உரிமையும் கொடுக்கப்படுது நாம் தமிழர் கட்சியில.
விக்கிரவாண்டியில vijay இந்த மாதிரி ஒரு மீட்டிங் வச்சிருந்தாரு. அதுக்கும் நம்ம நாம் தமிழர் கட்சி வச்சிருக்க மீட்டிங் என்ன எப்படி என்ன வித்தியாசம் பாக்குறீங்க? யாரு சரியான தலைவரா ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க?
அண்ணன் தான் செந்தமிழன் seeman அவர்கள் தான் உண்மையான தலைவரே. விக்கிரவாண்டியில vijay அவர்கள் வந்து ஒரு மாநாடு நடத்தியிருக்காருன்னா இது முதல் முறை. அங்க வந்து வந்திருக்கிறவங்க அத்தனை பேருமா வந்து ரசிகர்கள் தான் வந்திருக்காங்க. திரையில எப்படி பாக்குறோமோ அந்த மாதிரி vijay நேர்ல பாக்கலாம்னு சொல்லிதான் வந்திருக்காங்களே தவிர அவரோட கொள்கை கோட்பாடு என்ன அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்ப நீங்களே எடுத்துக்காட்டுக்கு இப்ப நாம் தமிழர் கட்சி இங்க மாநாடு நடந்திருக்கு. இந்த இடத்துல எவ்வளவு சேர்கள்லாம் அடிக்கப்ப அடுக்கப்பட்டு சுத்தபத்தமா சுற்றுச்சூழல் பாசறை வந்து எடுத்து பண்றாங்க. ஒவ்வொரு பாசறையும் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த மாநாட்டுல பாத்தீங்க அப்படின்னா சேர்கள பல ஐநூறு மேற்கட்ட சேர்கள்லாம் உடைக்கப்பட்டிருக்கு, நகையெல்லாம் காணாம போயிருக்கு, போன் காணாம போயிருக்குன்னு புகார்லாம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப என்னன்னா அவங்களுக்குள்ள வந்து ஒரு கருத்தையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க ஒரு ரசிகர், அவ்வளவுதான். அந்த ரசிகத்தன்மை தான். இன்னும் இன்ன வரைக்கும் அவர் பொதுக்கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட இன்ன வரைக்குமே அவர் கட்சி ஆரம்பிச்சிருந்தா ஒரு பிரஸ் மீட் கொடுக்க கிடையாது. ஆனா seeman அண்ணா தினந்தோறும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு நிகழ்வுக்கு போனாலும் பிரஸ் மீட் கொடுக்குறாரு. மக்கள் பிரச்சனை எல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. மக்களை சார்ந்த பிரச்சனை நேர்லயே சந்திச்சு பேசுறாரு. அப்ப என்ன அப்படின்னா இது மக்களுக்கான ஆள் யாருன்னா இங்க seeman அவர்கள் தான் இங்க மக்களுக்கானவரா இருக்காரு. அவர் தேர்தலுக்கு வரட்டும், அவரோட வாக்கு சதவீதம் என்ன, அவங்க கொள்கை கோட்பாடு என்ன, மக்களுக்கான சேவைகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். இங்க எத்தனை பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, ஒரு நாளாவது ஒரு அறிக்கை கொடுத்திருக்காருன்னா கிடையாது. பரந்தூர் விமானத்துக்கு எவ்வளவு எத்தனை நாளா மக்கள் போராடிட்டு இருக்காங்க, இன்ன வரைக்கும் ஒரு அறிக்கையும் கூட vijay அவர்கள் கொடுக்கல. இதே சென்னையில மக்களை வந்து குடியேற்றத்தை பண்றாங்க, அதுக்கு ஒரு அறிக்கையோ ஒரு சந்திப்போ எதுவுமே பண்ண கிடையாது. அப்ப இவர் எப்படி மக்களுக்கானவரா இருப்பாரு?